மாடியை க்ளீன் பண்ண சொல்லி அனுப்புனா ரெண்டு பேரும் இங்கே வந்து விளையாடிட்டு இருக்கீங்களா? ஏ பாப்பா, வேலை செய்யவே விடாத நீ, சரியா? ஆ ம் நானும் என்னடா போய் ரொம்ப நேரம் ஆச்சே, என்ன க்ளீன் பண்ணிட்டாங்களான்னு வந்து பார்த்தா ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்கீங்க. ஆ விளையாடுறது முக்கியமா? ஆ வேலை செய்யாதேன்னா செய்யாத, இப்படியே விளையாண்டுருந்தா போதுமா? அதெல்லாம் நீ தொடச்சி விட்டுருவியா பாப்பா? ம் <laughs> ஏ பாப்பா, இங்கே பாரு கொஞ்சம், என்ன பாரு. நானும் என்னடா கீழேருந்து சத்தம் கேட்டுகிட்டே இருக்குதே, என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்தா விளையாண்டுருக்கீங்க. தொடச்சி விடுறதில்ல அதெல்லாம். ஆ மேலே வந்து க்ளீன் பண்ணி விடுறேன்னு வந்துட்டு ஒரே ஆட்டம் போட்டுட்ருக்கீங்களா? ம் <laughs> ஆட்டக்காரி, வேலை செய்யாதவா, விளையாடலாம். ஏ பாப்பா, இப்படியா இங்கே வேணா சுற்றி சுற்றி விளையாடணும். <laughs> ஏ பாப்பு குட்டி. <laughs>